அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா, கோவை டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் தள்ளிங்க ஒரு 3.5 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து இளந்தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பஞ்சாயத்து மண் ரோட்டிலிருந்து 200 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 15 அடி அகல பாதை இந்த பூமி வரைக்குமே, இந்த தோப்பு வரைக்குமே இருக்குதுங்க. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறுங்க, தனி கிணறுங்க, ஒரு சர்வீஸுங்க, ஒரு போர்வெல், ஒரு ஓனர்ஸ் தங்கக்கூடிய வீடுங்க, ஒரு லேபர் தங்கக்கூடிய வீடு, இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. நல்ல இள வயசு மரம்ங்க. இந்த தோப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 டு 5 வயசு தான் இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் அருமையாக இருக்குதுங்க. நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம்ங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்போட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இந்த தோப்பை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 25 டு 30 லைன் மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் இருக்குது, அதுவும் காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம். கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.